உளவு சார்ந்த விஷயங்களை படிப்பவர்கள் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தேவை. உங்களுடைய மனதின் மேல் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு, உங்களுடைய உணர்வுகளின் மேல் உங்களுக்கு கட்டுப்பாடு. அடிக்கடி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இந்த லைனில் இருக்கார். அவர் ஒரு கதை எப்பவுமே சொல்லுவார். ராமாயணம் நடக்காமல் இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னால் தசரதர் உணர்ச்சி வசப்படாமல் இருந்திருக்கணும் அப்படின்னு. கைகை வந்து வரம் கேட்ட உடனே இம்மீடியட்டாக கொடுக்கறதுக்கு பதிலாக என்னோடய மந்திரிகள்ட்டெல்லாம் கேட்டு ஒரு வாரம் கழிச்சு சொல்கிறேம்மான்னு கொஞ்சம் டைம் வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அம்மா உடனே அவங்கள திருகி விட்டோன்னே கோவப்பட்டுன்னு ஸ்பாட்டில் வரத்தை கொடுத்துட்டார். இங்கே சொல்லும்போது நிறைய ஆண்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்க மனசுக்குள்ளே, இது மாதிரி உங்களுக்குலாம் நடந்திருக்கும். ஏன்னா உங்கள் உணர்வுகளை தூண்டிட்டு எப்படியா உடனே அந்த ஸ்பாட்டில் புஷ் பண்ணோன்னே நம்ம உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வார்த்தையை விட்டுருவோம். அதனால தான் பேச்சு கூட எப்பவுமே சொல்லுவாங்க, பேசுறது வெளியில் போகும்போது தெரியாது. இப்போ நம்ம வாந்தி எடுக்கிறோம், வாயை விட்டு வெளியே போய்டுது. அதே வாந்தியை நம்ம திரும்பி வாய்க்குள்ளே போடணும்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை போன்று தான் நீங்கள் உணர்வுகள் இழந்து பேசக்கூடிய வார்த்தைகள்னு ஒரு ஞானி சொல்லியிருக்காரு. என்னுடைய கோபத்தில் ஒரு வார்த்தையை பேசிட்டேன்னா ஐயோ பேசிட்டேன்னு இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு சொல்லி காட்டுவாங்க, ஞாபகம் இருக்கா நீ நீ சொன்னியே. திரும்பி திரும்பி அந்த அஸ்திரம் வந்துட்டே இருக்கும். அப்படின்னா நமக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் யோசிக்காம முடிவெடுத்து பல விஷயங்களை நான் தப்பாக செய்கிறேன். அவசரப்பட்டு ஒரு பணத்தை ஒரு இடத்துல போடுறேன், அவசரப்பட்டு ஒரு வியாபாரத்தில் பணத்தை போடுறேன், அவசரப்பட்டு ஒரு படிப்பை விட்டு விட்டு வேற எங்கேயோ போகிறேன், அவசரப்பட்டு ஒரு வேற இடத்துல ஏதோ ஒரு இது செய்வதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய சிந்தனையில் தெளிவில்லாத ஒரு நிலைமை. சிந்தனையில் தெளிவில்லாமல் இருக்கும் பொழுது நான் எடுக்கக்கூடிய முடிவுகளினுடைய விளைவுகள் என்ன என்பதை நான் சிந்திக்காமலே வாழ்கிறேன். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு விதையை போட்டால் அந்த விதை மரமாக வளரும். அந்த விதையை போடும்போது இப்பேற்பட்ட மரமாக விருட்சமாக மாறும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. என்னப்பா இப்போதான் போட்டுட்டு போனேன், இவ்வளோ பெருசாக நிற்குதே.